VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். மதுரையில அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த எதிர்ப்பின் தொடர்ச்சியாக இன்றைக்கு தமிழக சட்டசபை கூட்டத்தொடர்ல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கிறாரு. அமைச்சர் துரைமுருகனையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த சுரங்கம் அமைஞ்சாக்க நான் பதவியிலே இருக்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி ஒரு சம்பவத்தை இன்னைக்கு பண்ணியிருக்கிறாரு. அந்த வீடியோவை பாருங்க.
நீங்க கடிதம் மத்திய அரசுக்கு எழுதி இருக்கிறீங்க, என்ன விவரம் எழுதிருக்குன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? அதே மத்திய அரசு உங்களுக்கு பதில் கடிதம் கொடுத்திருக்காங்க, அதுல என்ன விவரம் இருக்கு? இப்ப பிரச்சனை வரங்காட்டி நீங்க பேசுறீங்க. அந்த பிரச்சனை எங்களுக்கு ஆழம் தெரிஞ்சிருக்க வேணும்ல எதிர்கட்சிக்கு, அதை நீ வெளிப்படுத்தலையே. நிறைய கடிதங்கிறது இது முக்கியமான பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை, மக்கள் வாழ்வாதார பிரச்சனை, மக்கள் பாதிக்கப்படுகின்ற பிரச்சனை. அப்படி பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்க தனி தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அந்த விவரம் எதிர்கட்சிக்கு தெரிய வேணும்ல, மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேணும்ல. நீங்க தனி தீர்மானம் கொண்டு நிறைவேற்றணும். ஆமா போட்டு நாங்க போகணும், எதையுமே சொல்லக்கூடாது, எதையும் விளக்க கேட்க கூடாது. என்னங்க நியாயம்?
மாண்புமிகு
ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கேளாகாத ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
எதுக்கு
தலைவரே, ஒண்ணு ஜாதிக்கு இப்படிலாம் இப்படிதான் பேசி ஆகணும், வேற எப்படி பேச முடியும்?
இல்ல
வேற என்ன பேச முடியும்? உங்களுக்கு சரக்கு இருந்தா தானே பேச முடியும்.
நீங்க முதலமைச்சர் ஒன்றுக்கும் ஆகாதுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாண்டா, அது நீக்கிறோம்.
ஆமாங்க, ஏங்க ஏங்க முன்னாடி இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
இல்ல
நீங்க சரியான முறையில் ஊழ என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஊழ என்ன, இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றுவாங்க.
நீங்களும் அதே வார்த்தை ரிப்பீட் பண்ணா நீங்க.
என்ன இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது.
அது மட்டும் இல்லைங்க, எடப்பாடியார் பேசிக்கிட்டு இருக்கும் போதே நேரலையில அவரோட மைக்கை கட் பண்ணியிருக்காங்க. அவருடைய பேசுறக்கூடிய வீடியோ தெரியாம நேரலையில கட் பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியும் பாருங்க.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நிறைவாக.
மாண்பு பேரவைத் தலைவரே, அந்த நிறுவனத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய எங்களுக்கு அச்சம் ஏற்படுது. ஏன்னா 10 மாசம் கிடப்பில போட்டிருக்கீங்கல்ல.
அப்போ இன்னைக்கு சட்டசபையில, தமிழக சட்டசபையில இந்த அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் திமுகவினுடைய இரட்டை வேடத்தை, இந்த தமிழக மக்களுக்கு திமுக செய்த துரோகத்தை எடப்பாடியார் பழனிசாமி அவர்கள் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாரு. அவங்களுடைய இரட்டை வேடத்தை, முகத்தை கிழிச்சி அம்பலப்படுத்தி காட்டியிருக்கிறாரு. இதுல உண்மை நிலவரம் என்னன்னாக்க, 2023 அக்டோபர் 18ஆம் தேதி the new Indian express அப்படின்ற செய்தித்தாள்ல டங்ஸ்டன் உலோகம் மதுரையில் இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்தி வருது. இந்த தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா, ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் கிசான் ரெட்டி அவர்களுக்கு இவங்க தான் பரிந்துரைக்கிறாங்க, இவங்க தான் இந்த சுரங்கம் அமைக்கணும்னு இவங்க தான் வேண்டுகோள் விடுக்கிறாங்க. அதற்கான குறிப்புகள் எல்லாம் இந்த தமிழக அரசு, அதாவது மு.க. ஸ்டாலின் அரசு தான் அனுப்பி வைக்குது ஒன்றிய சுரங்கத்துறைக்கு.
அதன் அடிப்படையில் தமிழக அரசு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தமிழக அரசு கொடுத்த குறிப்பின் அடிப்படையில தான் ஒன்றிய அரசு ஒப்பந்த புள்ளிகளை கோருது. இங்க சுரங்கம் அமைக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் ஒப்பந்தம் கோருங்க, ஒப்பந்தம் கொடுங்க, எவ்வளவு பட்ஜெட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதன் அடிப்படையில் தான், இந்த திமுக அரசு கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் தான், தரவுகளின் அடிப்படையில் தான், புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் அந்த ஒன்றிய அரசினுடைய சுரங்கத்துறை ஒப்பந்த புள்ளிகளை கோருது. இந்த ஒப்பந்த புள்ளி எப்ப கோரப்படுதுனாக்க 2024 பிப்ரவரி மாசம் தான் இந்த ஒப்பந்த புள்ளி கோரப்படுது. அதுல இருந்து அதாவது அலௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, ஒன்றிய சுரங்கத்துறை வந்து அலௌன்ஸ் பண்ணிடுச்சு. 2024 பிப்ரவரி மாசம் அலௌன்ஸ் பண்ணிடுச்சு, நீங்களாம் இந்த ஒப்பந்தங்கள்லாம் ஒப்பந்த புள்ளிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்ணிடுச்சு. அதுல இருந்து சுமார் 10 மாத காலம் வரைக்கும், அதாவது 2024 நவம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் சுமார் 10 மாத இடைவெளி வரைக்கும் இந்த கேப் இருக்கு. அதாவது ஒன்றிய சுரங்கத்துறை அறிவிச்சு இந்த ஒப்பந்த புள்ளியெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு இந்த 10 மாத காலங்கள்ல இந்த சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சோ ஆட்சேபனை தெரிவிச்சோ எந்த விதமான எதிர்ப்புகளையும் இந்த தமிழக அரசு செய்யல, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யல அப்படின்னு இன்றைக்கு சுரங்கத்துறை அமைச்சர் கிஷான் ரெட்டி அவர்களே எக்ஸ் வலைதளத்துல சொல்லியிருக்கிறார். அதாவது பிப்ரவரி 2024 பிப்ரவரி மாதம் ஒப்பந்த புள்ளிகள் கோர்றாங்க. நவம்பர் 7 2024 அப்போ ஒப்பந்தம் நிறைவேறி ஒப்பந்தம் கொடுக்குறாங்க, அந்த தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாங்க. அந்த இடைப்பட்ட 10 மாத காலம் வரைக்கும் இந்த தமிழக அரசு வாயே திறக்கல. இந்த தமிழக அரசு வாயை திறந்து கூட ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல, ஒரு ஆட்சேபனை கூட தெரிவிக்கல. ஏன்னா அந்த சுரங்கத்தை கேட்டதே இந்த திமுக அரசு தான். இன்றைக்கு அந்த விஷயம் தெரிந்த பிறகு மக்கள் கொந்தளிச்சு போய் மிகப்பெரிய போராட்டமா அது முன்னெடுக்கும் பொழுது அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டாங்க திமுக. நாங்க வந்து கோரல, நாங்க வந்து ஒப்பந்த புள்ளிகள்ல கோர சொல்லல, சுரங்கம் அமைக்க நாங்க சொல்லல அப்படின்ற மாதிரி அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சு சுரங்கம் அமைக்க கூடாதுன்னு அப்புறமா கடிதம் எழுதுறாரு தமிழக முதல்வர். இன்னைக்கு சட்டசபையில சொல்றாரு, சுரங்கம் வந்தாக்க நான் முதலமைச்சர் பதவியிலே இருக்க மாட்டேன் அப்படின்னு இன்னைக்கு சட்டசபையில் சொல்றாரு. எதுக்கு இந்த இரட்டை வேடம்? இதே தான் மீத்தேன் விவகாரத்திலையும் போட்டீங்க. டெல்டாவுல பூமியை பிளந்து மீத்தேன் எடுக்கிற விவகாரத்திலும் மீத்தேன்ல போய் இவங்க தான் போய் கையெழுத்து போட்டாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் கையெழுத்து போடுது. இன்னைக்கு டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கும் வரணும் அப்படின்னு சொன்னதும் இந்த திமுக தான். எப்படி அந்த இது டங்ஸ்டன் உலோகம் கண்டுபிடிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு அந்த குறிப்புகள் எல்லாம் தரவுகள் எல்லாம் எடுத்து ஒன்றிய அரசு கிட்ட இங்க சுரங்கம் அமைக்கணும்னு சொன்னதும் திமுக தான். அதற்கான புள்ளி விவரங்களை கொடுத்ததும் திமுக தான். ஒப்பந்தம் கோரிய பிறகு அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்காமல் இருந்ததும் திமுக தான். இன்றைக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே நாங்களும் எதிர்க்கிறோம், டங்ஸ்டன் சுரங்கம் வேணாம்னு சொல்றதும் இந்த திமுக தான். அப்போ இவங்களோட கபட முகத்தை யாரு கிழிச்சு காட்டுறது? எடப்பாடி பழனிசாமி ஐயா இன்னைக்கு சட்டசபையில கிழிச்சு தொங்க விட்டுட்டாரு, கிழிச்சு காட்டிட்டாரு. யோ, நீங்க தான் இவ்வளவு வேலை பார்த்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம சுரங்கத்துறை அமைச்சர் அவர் எழுதின கடிதமும் நீங்க அவங்களுக்கு எழுத கடிதமும் ஏன் எங்க எதிர்கட்சி கிட்ட யார்ட்டையும் காட்டல, ஏன் நீங்க வெளியே விடல, ஏன் ரகசியமா வச்சிருக்கீங்க? அப்போ உங்களுக்கும் அந்த தனியார் நிறுவனத்துக்கும் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா அப்படின்னு கேட்கும் போதுதான் எடப்பாடி பழனிசாமி ஐயா பேசிக்கிட்டு இருந்த அந்த லைவை கட் பண்றாங்க. சபாநாயகர் அப்பாவும் வந்து கட் பண்றாரு.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நிறைவாக.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அந்த நிறுவனத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய எங்களுக்கு அச்சம் ஏற்படுது. ஏன்னா 10 மாசம் கிடப்பில் போட்டிருக்கீங்கல்ல.
என்னமோ அப்படியே எடப்பாடியாரை வந்து அப்படியே அப்படியே எதிர்த்து பேசுற மாதிரியும் அவரை மடக்கிற மாதிரியும் துரைமுருகன் எந்திரிச்சு ஆ ஊன்னு கத்திட்டு உக்காந்துட்டாரு. ஆனா எடப்பாடியார் அவர்கள் தரமான சம்பவம் செஞ்சுட்டு இருக்காரு. எதிர்கட்சியா நாங்க எதுவுமே கேட்க கூடாதா, அப்படியே வாயை பொத்திக்கிட்டு நீங்க எது சொன்னாலும் கேட்டுட்டு அப்படியே நாங்க போயிடணுமான்னு ஒரு ருத்ர தாண்டவம் ஆடி அவங்க அத்தனை பேரையும் ஆஃப் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழக மக்களுக்கு இவர்களுடைய இந்த இரட்டை நிலைப்பாடு, இரட்டை வேட முகத்தை இன்னைக்கு கிழிச்சு அம்பலப்படுத்திட்டாரு. அரிட்டாப்பட்டியில, மதுரையில அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைங்கன்னு சொன்னதும் திமுக தான். அந்த ஒப்பந்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்ததும் திமுக தான். பொதுமக்கள் போராடியதற்கு பிறகு அந்த சுரங்கம் எங்களுக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்றதும் திமுக தான். இவங்க வேணும்னு சொல்லுவாங்க, வேணாம்னாலும் சொல்லுவாங்க. அப்ப இதுதான் திமுகவினுடைய இரட்டை வேடம். உடனே இதுல இவங்க சொல்லுவாங்க, அதிமுக தானே 2023 அந்த சுரங்கம் தொடர்பான சட்ட திருத்த மசோதாவில போய் ஆதரிச்சு வாக்களிச்சிங்க அப்படின்னு அதிமுகவை பார்த்து தம்பிதுரை தானே பேசினாரு, வாக்களிச்சாரு, ஆதரிச்சு வாக்களிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திமுக எல்லாம் முட்டு கொடுக்குறானுங்க. டேய், இந்தியா முழுமையும் இருக்கக்கூடிய கனிம வளங்கள்ல பயன்படுத்துவதற்கான ஒரு சட்டம் அது. அந்த சட்டத்துல அரிட்டாப்பட்டியில நாங்க போய் தோண்ட போறோம், அரிட்டாப்பட்டியில சுரங்கம் வைங்கன்னு அந்த சட்டத்துல இருக்குதா காட்டு. அரிட்டாப்பட்டியில இருக்கிற சுரங்கத்தை, அரிட்டாப்பட்டியில இருக்கக்கூடிய டங்ஸ்டன் உலோகத்தை சுரண்டுறதுக்கு இந்த சட்டத்துல வழிவகை செய்யறோம்னு அந்த சட்ட திருத்தத்துல இருக்கா காட்டு. அப்ப இந்தியா முழுவதும் ஒரு வளர்ச்சி சட்டம் வருது, ஒரு வளர்ச்சி திட்டங்களுக்கான சட்டம் வருதுனாக்க அதை எதிர்த்து வாக்களிப்பதோ ஆதரித்து வாக்களிப்பதோ அது அந்தந்த கட்சியினுடைய விருப்பம். ஆனா நம்ம மண்ணுல ஒரு திட்டம் மக்களுக்கு எதிராக வருதான்னும் போது அதற்காக எதிர்த்து குரல் கொடுக்குதான்னு தான் பார்க்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, இங்க சுரங்கம் வரணும்னு சொன்னதும் நீங்க தான். அப்ப அந்த அரிட்டாப்பட்டி என்பது பல்லுயிர் சூழலியல் மண்டலம். அது மட்டும் இல்லாமல் அந்த அரிட்டாப்பட்டியில சமணர் கால குகைகளும் இருக்கு, அந்த குடைவரை கோவில்கள் இருக்கு, அந்த புடை சிற்பங்கள் இருக்கு. அப்போ அது ஒரு தொல்லியல் களம், பல்லுயிர் சூழல் மண்டலம். அதை அழிக்கிறதுக்கு இன்னைக்கு இந்த திமுக அரசு அங்க இருக்கக்கூடிய மக்களை விரட்டி அடித்து அங்க சுரங்கம் அமைத்து அந்த மண்ணை மாசுபடுத்துவதற்கு இந்த திமுக அரசு பாஜக கூட ஒன்றிய அரசு கூட சேர்ந்துகிட்டு இன்னைக்கு சுரங்கம் அமைப்பதற்கான கபட வேலைகளை நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி அண்டர் கிரவுண்ட் டீலிங், பண பரிமாற்றம்லாம் நடந்திருக்கா என்னன்னு தெரியல, நடந்திருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அந்த பேச்சை எடுக்கும் பொழுதுதான் எடப்பாடியார் பழனிசாமி அவர்களுடைய அந்த நேரலையின் பேச்சை கட் பண்றாங்க. நீங்க என்னதான் பேசினாலும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க எதிர்கட்சிகள் குரலை எப்படினாலும் அடக்கலாம். இன்னைக்கு துரைமுருகன் வந்து அப்படியே நக்கலா பேசுற மாதிரி பேசுறாரு. ஆனா அந்த நக்கல் பேச்சு எத்தனை நாளைக்கு? திமுகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல் பெருச்சாலினா அது துரைமுருகன் தான். நீண்ட காலமாக கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் அவருடைய வேடமும் கலையும், அவரும் ஒரு நாள் சிறைக்கு போவார். மனுஷனுக்கு வயசாயிடுச்சு, என்ன பண்ணுவாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஆக மொத்தம் இந்த அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்துல திமுகவினுடைய இரட்டை வேடத்தை, அவருடைய போலி முகத்திரைய எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் இன்னைக்கு தமிழக சட்டசபையில ஒத்த மனுஷனா நின்று அவங்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிச்சு காட்டிட்டாரு, வெளிச்சம் போட்டு காட்டிட்டாரு. யார் இங்க மக்களுக்கான முதல்வர், யார் மக்கள் நலனுக்கான ஆட்சி நடத்தக்கூடியவர் என்பதை இன்னைக்கு வெளிப்படுத்தி காட்டிட்டாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், இன்னும் என்னென்ன வேடங்களை எல்லாம் திமுகவினர் எடுக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.